போங்க.
சார், G20 மாநாடு பற்றி
ஆமாம், இப்போ வந்து G20 மாநாடு இந்தியா வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது. இது பிரதமர் மோடி அவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன். ஏன்னா உலக நாடுகள் உள்ள தலைவர்கள் எல்லாம் இந்தியாவுக்கு வந்திருக்கின்றார்கள். அதாவது சீனா, ரஷ்யா தவிர மற்ற அத்துணை தலைவர்களும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு உற்சாக நல்ல வரவேற்பு, வெற்றிகரமான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானங்களால் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. யாருமே அது எதிர்ப்பு தெரிவிக்கல தீர்மானங்கள்லாம். இதுக்கு முன்பு நடந்தது கிடையாது. அதனால எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையா இருக்கு. ஒரு நம்ம நாட்டுக்கு அமெரிக்கா அதிபர்லேருந்து பிரிட்டன், UK அதிபர் எல்லாம் வந்திருக்கிறாங்க, பிரதமர்லாம் வந்திருக்கிறாங்க. எல்லா நாட்டினுடைய தலைவர்கள்லாம் வந்து இங்கே கூடி அவர்களுக்கு நாட்டில் வரவேற்பு கொடுத்து அவர்களும் மகிழ்ச்சியான முறையில் நல்ல வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க, நல்ல ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் வெற்றிகரமாக இந்த G20 நாடுகள் உள்ள மாநாடுகளை மத்திய அரசு நடத்தியிருக்கிறது. மீண்டும் சொல்வது, பிரதமர் மோடி அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே எங்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
ஐயா, ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன?
அது இப்போ ஒரு குழு நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் அந்த குழு என்ன பரிந்துரை செய்கிறது என்று முதல்ல பார்ப்போம். அதற்கு அப்புறம் எங்கள் கருத்துக்களை நாங்கள் சொல்லுவோம். இடையில ஒரு கருத்து சொல்லலான்னு என்னன்னா, இப்போ அடிக்கடி தேர்தல் வருது. இப்போ ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 5-6 மாநிலங்கள் தேர்தல் வந்துட்டு தான் இருக்கு, ஆண்டுதோறும் வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 24ல் ஒரு தேர்தல், அப்போ 26ல் ஒன்று, அப்படி தான் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கு. இதில் எப்படி ஒரு யோசனை, பாட்டாளி மக்கள் கட்சி சொல்கிற யோசனை என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு 24ல் நாடாளுமன்ற தேர்தல் வரட்டும், 26ல் இந்தியாவில் உள்ள அனைத்து சட்டமன்ற தேர்தல் வரலாம். அதன் பிறகு 29ல் நாடாளுமன்ற தேர்தல், அதன் பிறகு 2.5 ஆண்டுக்கு பிறகு இந்தியாவில் உள்ள அனைத்து சட்டமன்றங்களும் தேர்தல் வரலாம். இப்போ ஒவ்வொரு 2.5 ஆண்டுகளில் நாடாளுமன்ற தேர்தல், அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் எல்லாமே வந்ததுன்னா அது நல்லா இருக்கும், நாட்டுக்கும் நல்லது. ஏன்னா அடிக்கடி எல்லாருக்கும் தேர்தல் அடுக்க வர்றதுக்கு அது ஒரு யோசனையாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்கள். அது நல்லா இருக்கும்.
அப்படி பார்த்தா ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா செலவினம் அதிகமாகுது.
இல்லை இப்போ உள்ளாட்சி தேர்தல் இருக்கு. உள்ளாட்சியில் 4 வாக்குகள் போடணும். ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்று, ஊராட்சி மன்ற அந்த வார்டுக்கு ஒன்று, அப்புறம் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மாவட்ட குழு உறுப்பினர், 4 வாக்குகள், 4 எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் போடணும். அப்புறம் சட்டமன்றத்துக்கு ஒன்று, நாடாளுமன்றத்துக்கு ஒன்று, 6 வாக்குகள் போடணும். அந்த அளவுக்கு நமக்கு மிஷின் கிடையாது. அதே நேரத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. நாடாளுமன்ற தேர்தல் மனநிலை வேறு, சட்டமன்ற தேர்தல் மனநிலை வேறு. அதில் அதனால நாடாளுமன்ற தேர்தல் ஒரு ஆண்டு, 2.5 ஆண்டுக்கு பிறகு இந்தியாவில் உள்ள அனைத்து சட்டமன்ற தேர்தலையும் ஒரு ஆண்டுல நடத்தலாம், அவ்வளோதான். அப்போ வந்து வேற விதமாக எங்கேயுமே எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது கிடையாது. அதுதான் எங்களுடைய கருத்தாக நாங்கள் சொல்கிறோம்.
இந்தியாவில் இப்போ வந்து சனாதனம்ன்ற ஒரு பிரச்சனை கிளம்பிட்டு இருக்கு.
இப்போ இதுதான் முக்கியமான பிரச்சனையாக தான் இந்தியாவுக்கு. நான் சொன்ன இவ்வளோ பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன். நான் காவேரி பிரச்சனையில் முதலமைச்சர் போய் கர்நாடகா போகணும்னு சொல்கிறேன். கூடுதலாக 500 ரூபா நெல்லுக்கு கொடுங்க, தடுப்பணை கட்டுங்க, பருவ பிரச்சனை இருக்குது, என்எல்சி பிரச்சனை இருக்குது, இங்கே இருக்கிற எல்லா பிரச்சனையும் அதெல்லாம் விட்டுட்டு சனாதனம் சனாதனம்னு சொல்லிட்டு என்னதான் விவாதம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
இது வந்து தலையெழுத்துன்ற லெவலுக்கு போகுது.
விடுங்க, அது கடந்து போட்டோம், விட்டுடுங்க அதை. இன்னும் எவ்வளோ பிரச்சனை நாட்டில், எவ்வளோ பிரச்சனை இருக்குது. 67 லட்சம் பேர் வந்து வேளாண் வேலைவாய்ப்பு மையத்தில் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. 67 லட்சம் பேர், 70 லட்சம் பேர் வந்து ரெனியூ பண்ணல. அப்போ கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. அதை பத்தி பேசுங்க. விவசாயிகளுக்கு விலை கிடையாது, அதை பத்தி பேசுங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, தடுப்பணை கேட்டா மணல் குவாரியை திறந்து விடுறாங்க, அதை பத்தி பேசுங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இது திருப்பி
அப்படின்னா நரேந்திர மோடி ஆட்சி அமைத்த பிறகு வருஷத்துக்கு 2 கோடி இளைஞருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னாரு. 9 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
வரல, இல்ல, நிச்சயமா நிச்சயமா இல்ல, கிடைக்கல, நிச்சயமா கிடைக்கல.
9 ஆண்டுகள்ல 9 ஆண்டு 18 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து.
அதை பத்தி நம்ம பேசணும், அதை பத்தி பேசி விவாதம் பண்ணணும், உறுதியா பண்ணணும்.
அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
தமிழ்நாட்டிலும் இந்த நிலையில இருக்கு, இந்தியா முழுவதும் நிலை இருக்கு. அதில் அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரம் வளர்ந்துட்டு இருக்கு, ஆனா அதற்கேற்ப வேலை வாய்ப்புகள் உருவாகல. பணக்காரர்கள் இன்னும் அதிகமா பணக்காரர்களா இருக்கிறாங்க, ஏழைகள் இன்னும் அதிகமா ஏழைகளா இருக்கிறாங்க. ஒரு சில நபர்கள் தான் இன்னும் எல்லா பணமும் ஒரு சில நபர்களுக்கு தான் போயிட்டு இருக்கு. அதனால அதெல்லாம் நம்ம விவாதம் பண்ணணும். அதுதான் இன்னைக்கு உண்மையான பிரச்சனைகளை விவாதம் பண்ணுங்க, அன்றாட பிரச்சனைகளை விவாதம் பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை டைவர்ட் பண்ணிட்டு, எதுக்கு டைவர்ட், என்ன என்ன பிரச்சனை, இதனால என்ன ஆக போகுது நமக்கு? ஒன்றும் கிடையாது.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமக வந்து தனித்தே செயல்படுறாங்க, கூட்டணியில் வருமா?
இந்த எங்களுடைய அறிவிப்பு விரைவில் வெளியிடுவோம்.
சார், சிஏஜி வந்து மத்திய அரசு வந்து ஒரு திட்டத்துக்கு 7 மடங்கு நிதி ஒதுக்கீடு செய்யறதா வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க சார்.
அதுதான், அது வந்து முழுமையாக அது வரணும். ஏன்னா அது வந்து உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் ஓடிட்டு இருக்குது. அதனால தான் இது வெளியில வந்து செய்தி வந்திருக்குது. அது முழுமையான வரட்டும், வந்தோடனே நான் கருத்து சொல்றேன்.
மத்திய அரசு இந்த சிஏஜி ரிப்போர்ட்டை மறைக்கிறதுக்காக தான் சனாதனம்ன்ற பேச்சை எடுத்திருக்கிறதா ஒரு பேச்சு.
இல்ல இல்ல, அது மத்திய அரசு எங்க பண்ணுச்சு? இவங்க தானே பண்ணிருக்கிறாங்க அதெல்லாம்.
இல்ல, பேசுனது உதயநிதியா இருந்தாலும் கொண்டு பிரதமர் வரைக்கும் அந்த சனாதனத்தை பத்தி தானே பேசுறாங்க.
அதான் எதுக்கு அதெல்லாம் அதுக்கு மறுபடியும் ஏன் நீங்க அந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க? எதுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குறீங்க? அதால இதெல்லாம் இது எவ்வளோ, அதான் சொல்றேன், எவ்வளோ பிரச்சனைகள் நாட்டில் இருக்கு. மது பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை வந்து போதைப் பொருட்கள். தருமபுரியில மட்டும் இல்லை, tamilnadu டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களும் கஞ்சா வந்து உச்சத்தில் இருக்கு. இது வரைக்கும் tamilnadu இந்த நிலையை பார்த்தது கிடையாது. எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. அந்த கஞ்சா எல்லா வடிவத்திலையும் வந்துட்டு இருக்குது. Stamp, oil, biscuit, chocolate.